ஆன்மீக நண்பர்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ஆன்மீகம் என்பது ஒரு நம்மளுடைய ஆன்மாவை மீட்டு சுத்தப்படுத்தி சுகப்படுத்துவதுதான் ஆன்மீகம். இது நம்மளை நாமளே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு. இறையன்பு, இறை சக்தி, பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள் இது எல்லாமே உண்மை, நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை குலைக்கும்படியாக இந்த கலையரசன் அவருடைய வார்த்தைகள், அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அத்துமீறலாக இருக்கிறது. இதுவே அவருக்குள்ளே அவரே வச்சுக்கிட்ட ஒரு சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி தான். மக்கள் இனி விடமாட்டாங்க. அதுக்கு மேலே அம்பாளை வந்து ஒரு சக்தியை ஒரு அருவருக்கத்தக்க நிர்வாணமாக பார்த்தேன் அப்படின்னு சொன்னதும், சிவன் என் பக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு புருடா விடுறதும், இதெல்லாம் ரொம்ப கேட்கவே ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. இனி மக்கள் விடமாட்டாங்க. அதே மாதிரி அண்ணன் மாரிமுத்தை பற்றி சொன்னார். கண்டிப்பாக அவர் சீரியலில் நெகட்டிவாக நடித்தார், நிறைய பெண்களுடைய வாயில் விழுந்தார், அதனால் அவருக்கு மரணம் நிர்ணயமானது அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் பாதி உண்மையாக இருந்தாலும் அவருடைய உடல்நிலை ஹெல்த் இஷ்யூஸ்னு ஒன்று இருக்குது. அது சரிவர கவனிக்காமல் அவர் ஷூட்டிங்கு அது இதுன்னு போய் வந்த ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால மரணம் ஏற்பட்டது. அதுவும் பாதி உண்மை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க கலையரசன்? நீங்கள் ஊர் வாயில், உலக மக்களோட வாயில் பூரா விழுந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன நிலை ஏற்பட போகுது? உங்களுக்கு அந்த பயம் வரலையா? தவறு செய்யாதீங்க. நல்ல ஒரு மனிதனாக வாழ பழகிக்கங்க. நிறைய பேர் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் காளி, நான் தான் சிவன் அப்படியெல்லாம் இல்லை. பெரிய பெரிய ரிஷிகளையும் பெரிய பெரிய சித்தர்களையும் பெரிய பெரிய மகான்களையும் பார்த்தா இப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு கடவுள்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையை கண்டிப்பாக அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. காட் is great, கடவுள் தான் மிகப்பெரியவர், அவருக்கு கீழே நம்மெல்லாம் அழியக்கூடிய ஒரு ஜனனத்தையும் மரணத்தையும் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு சாதாரண மனிதர்கள், அழியக்கூடிய மனிதர்கள். அதை ஞாபகம் வைத்து ஆன்மீகத்தை தவறான வழியில் பயன்படுத்தாமல் மக்களுக்கு ஏதாவது ஒரு போதனைகள் சொல்லவோ நல்ல வழியில் அவர்களை இழுத்துச் சொல்லவோ உங்கள் ஆன்மீகம் பயன்படட்டும். தயவு செய்து இந்த மாதிரி அகோரி சூனிய வைக்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் கடவுளை கொச்சைப்படுத்துபவர்களை நீங்கள் தயவு செய்து அவர்களிடத்தில் செல்லாமல் கடவுளை மட்டுமே நம்பி ஆலய வழிபாடுகள் செய்யுங்க. ஆலய வழிபாடு தான் மிகப்பெரிய வழிபாடு. அது ஆதி காலத்திலிருந்து அந்த கட்டடங்கள் எழுப்பும் வரையில் மந்திரங்களை சொல்லி ஸ்லோகங்களை ஒப்பித்து இந்த கோயில் பெரிய வளம் பெறணும், இதை சுற்றி உள்ள மக்கள் நலம் பெறணும் அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம மூதையார்கள் செய்திருக்கிறாங்க. அதனால் ஆலய வழிபாடுகள் செய்யுங்க. எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் போய் வணங்கிட்டு வாங்க. அந்த சிலை வடிவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் சக்தி நிறைந்தது. ஒவ்வொரு கல்லுக்கும் சக்தி இருக்குது. அந்த மாதிரி ஆலய வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு மனிதர்களை நம்பி போகாதீங்க. உங்கள் பணத்தை விரயப்படுத்தாதீங்க. உங்களுடைய எண்ணங்களை அசுத்தப்படுத்தாதீங்க. தெய்வம்தான் நிஜம். மனிதர்கள் இன்றைக்கி அவர் பேசிடுவார், நாளைக்கே காணாமல் போகலாம். அழிவுகள் உள்ள மனிதர்களிடத்தில் நீங்கள் தான் கடவுள் அப்படின்னு போய் நிற்காதீங்க. ஆன்மீக நண்பர்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.